மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே தெய்வமே எனக்கு உதவி செய்ய யார் இருக்கா? என்னை ஆறுதல் படுத்த யார் இருக்கா? எனக்கு பலவீனப்பட்ட நேரங்களிலே என்னை பார்ப்பதற்கு யார் இருக்காங்க என்று ஏக்கத்தோடு ஏங்கிக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகளே, மகனே, நான் ஒரு தகப்பனாக ஒரு தாயாக உன்னை ஆறுதல் படுத்துவேன், உன்னை அரவணைப்பேன், உன்னை தேற்றுவேன் என்று கர்த்தர் நமக்கு வார்த்தைகளை கொடுக்கிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.